வணக்கம் நண்பர்களே. இந்த கோடை வெயிலில் விவசாய பயிர் பண்ணுறது ரொம்ப சாமர்த்தியமானது. அப்படி இருந்தாலும் பயிர் பண்ணிருக்காங்க. ஒரு மூலையில் தண்ணி ஏறும், ஒரு மூலையில் தண்ணி ஏறாது. இருந்த போதிலும் பச்சை பச்சேர்னு வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு நன்றி வணக்கம் பண்ணுங்க. அதேமாரி மக்கா முத்து சோளம் எவ்வளோ குளுமையாக வச்சுருக்காங்கன்னா, இந்த விவசாயிங்க பயங்கரமான கஷ்டத்தில் இந்த விவசாயம் பண்ணுறாங்க. இந்த கோடை வெயில்லையும் தண்ணி கிடைக்குதோ கிடைக்கலையோ அவங்க திறமையை காமிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க திறமையை காமிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. காமிக்கும்போது அந்த விவசாயிகளுக்கான ஒரு நன்மை செஞ்சால் ஒரு நன் நன்மைக்கு தான் அந்த லைவாக எடுத்து போடுறோம். இந்த லைவாக எடுக்கணும்னா விவசாயிகளை ஒரு ஒரு கருத்துக்களும் கேட்டுக்கிட்டு நான் திறமையாக ஒன்று போடலான்னு இருக்கேன். இவ்வளோ குளுமையாக யாரும் பயிர் பண்ணுறதும் இல்லை. பத்தும் பத்தாவது தண்ணி கட்டுவாங்க. எந்த அளவுக்கு தண்ணி கட்டுறோமோ இந்த மக்காய்க்கு அந்த அளவுக்கு குளுமையாக இருக்கும். இல்லைன்னா இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். கிணத்து பாசனம், மோட்ரு தண்ணி. இந்த அளவுக்கு தண்ணி கட்ட முடியலைனால் இப்படி கரும்பு எப்படி காஞ்சி கிடக்குது சோகை, அதேமாரி தான் இருக்கும். தண்ணி பற்றாத காரணத்தால் இப்படி இருக்குது. அதேமாரி குளுமையாக இருக்கிறது இப்படி இருக்குது. மாங்காய் மரம். நன்றி, வணக்கம்.